மின் பஅதி ஹதாய்தனா, நேர்வழி காட்டிய பின் என்னுடைய அந்த கொள்கையில என்னை உறுதியா நிலைநிறுத்த வை. ஏன்னா வழி தவறி போயிருவோம். வழி தவறி போன மக்கள் தான் அதிகம். ஏனென்றால் நமக்கு இது ஒரு சோதனையா தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எல்லாத்துக்கும் நேர்வழி கொடுக்கல. நேர்வழி இல்லாமல் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள் நரகத்திற்கு போவதற்கு. நம்ம இந்த இறை நெறியை யாருக்கும் சரியாக இதுவரைக்கும் நம்ம எடுத்து சொல்லல, நம்ம அளவுக்கு தான் இருக்கிறோம். நோன்பு, தொழுகை, ஜக்காத்து, இதோட நம்மளுடைய பணிகள் இணைந்து முடிந்து விட்டது. இதற்கு மேலையும் அதிகமான பணிகள் இருக்கிறது. இந்த நேர்வழியை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்கிறது. மூமின்கள் வழி தவறி விடுவார்கள் என்ற காரணத்தினால்தான் அல்லாஹ் இந்த துவாயும் கற்றுத்தரோம். எப்படி இருக்கணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கேட்ட துவா, யா முகல்லிபல் குலூப், என் உள்ளத்தை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்பிக்க அலா தீனுக்க, என்னுடைய உள்ளத்தை இந்த தீனில் நிலைநிறுத்த வை, இதை விட்டு நான் பேரக்கூடாது. எதற்கு இறை தூதர் அந்த துவாவை கேட்கிறாங்க? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் இந்த உலகத்துல அப்படியே நம்மளை திசை திருப்பி விடும். இன்றைக்கு திசை திருப்பி பல மக்கள்கள் இந்த உலக வாழ்க்கையில் மூழ்கி கிடப்பதை நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அன்றைக்கும் பார்த்தோம், இன்னைக்கும் பார்ப்போம், நாளைக்கும் பார்ப்போம். ஏன்னா உலக வாழ்க்கை வந்து அவனை ஜெயிச்சிடும். அதனாலதான் ஒரு நோட்டுக்கு சீட்டுக்கெல்லாம் ஒரு மனிதன் விலை போய் கூனி குறுகி மார்க்கத்தை வித்து திங்கக்கூடியவர்களாக அதிக முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அதை நாம கண்கூட பார்க்கிறோம். அல்லாஹ் இதை எப்படி சொல்லி காட்டுகிறான் என்றால், உங்களுக்கு ஒரு சோதனையாக கொடுத்திருக்காங்கிறான். லி துப்லி வண்ண அம்வாலுக்கும், உங்களுக்கு பொருளாதாரத்தையும் உங்களுக்கு அம்வாலுக்கும் அன்புசிக்கும் உங்களில் ஒரு சோதனையை கொடுத்திருக்கேன். எப்படிப்பட்ட ஒரு சோதனை தெரியுமா? வலத்து சுமை அன்ன மினல்லதீன ஊத்துல் கிதாபு மின் கபலிக்கும் வ மினல்லதீன அஷ்ரகு, உங்களுக்கு இறை நிராகரிப்பவர்களிடமிருந்து அதிகமான சொற்களை நீங்க கேட்பீங்க. என்ன சொற்களை? உங்களுக்கு தர்ம சங்கடம் தரக்கூடிய சொற்களை கேட்பீங்க. அதுக்குதான் இந்த மார்க்கத்துல நிலையா நிக்கிறதுக்கு துவா செய்யணும். ஏன்னா ரிவேஸ் வாங்கிடுவான். பேச பேச கேட்டுக்கிட்டே இருப்பானா என்ன செய்வான்? ஒரு நாள் நம்ம ரிவேஸ் அதோட நம்ம கலந்துடலாம், அங்கேயும் தான் வந்திருக்கோம். எந்த சாதாரண நேர்வழி இல்ல, சொர்க்கத்தை அடையக்கூடிய நேர்வழி. உலகத்துல கல்லையும் மண்ணையும் வணங்காமல் நேர்வை கடவுளை வணங்கக்கூடிய ஒரு வழி. இதை சொல்வதற்கு நம்ம அஞ்சக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கும் அந்த நேர்வழி போய் சேரணும், அவங்களுக்கு அந்த நேர்வழி தேவை. இறை விசுவாசியாக இருக்கக்கூடியவர்கள் ஓரிரை கொள்கையை உறக்க சொல்லணும், அதற்கு அஞ்சக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த நேர்வழி அப்படி சொல்ல போய் தான் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு, நம்மளும் அதுலதான் இருந்தோம். அதனாலதான் அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்லி காட்டுறான் மூணாவது சூறால, உங்களுக்கு வேதம் அருளப்பட்டவர்கிட்ட இருந்தும் அஷ்ரகு இறை நிராகரிப்பவர்கள் அதிகமான சொற்களை நீங்க கேட்பீங்க. நீங்க அந்த டயத்துல எப்படி நடந்துக்கணும்? வத்தஸ்பிரு, நீங்கள் சகிப்புத்தன்மையோட நடந்துக்கிறீங்க, உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. வத்தத்தகு, இறையச்சத்தோட நடந்துக்கிறீங்க. இன்னதாலிக மினல் அஸ்மில் உமூர், அதுதான் உறுதிமிக்க காரியம்.
ஏனென்றால் கண்டிப்பாக அப்படி ஒரு சூழ்நிலை வரும், வந்து கொண்டு இருக்கிறது. அப்ப என்ன செய்வான் அவன்? அப்படியே லைட்டா அப்படி பின்வாங்கிடுவான். நம்ம சமரசமா வாழலாம், அவங்களோட ஒன்றோட கலந்துடலாம். கொள்கை அடிப்படையில் ஒரு காலமும் கலந்து நிக்க மாட்டோம். ஏனென்றால் இது தூய கொள்கை, அல்லாஹ்வுடைய மார்க்கம், ஹனீஃப், கலப்படம் இல்லாத மார்க்கம். முஹ்லிசீன லஹுதீன, கலப்படம் எல்லாத்துலயும் இருக்கும். இஸ்லாத்தில் அல்லாஹ்வை வணங்குற விஷயத்துல ஒரு அணுவளவு இருக்காது. அப்படி கலப்படம் பண்ணிவிட்டால் அவன் சரியான மூமின் இல்லை. கலப்படம் எப்படி இருக்க முடியும்? பொருள்ல தான் கலப்படம், கொள்கையில கலப்படமா? அல்லாஹ் ஏத்துக்கிடுவானா? அவன் சுபான் அல்லாஹ் ஆச்சே, தூயவனாச்சே என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். நமக்கு ஒரு சோதனை ஆக்கி இருக்கிறோம். இப்ப எல்லாரும் வந்து ஓரிரை வணங்கக்கூடியவங்களா இருந்தா நம்ம சொர்க்கமே போக மாட்டோம். சொல்றதுக்கு ஆளே தேவையில்லை. பல பேரை நரகத்துக்குன்னே அல்லாஹ் படைத்திருக்கிறான். நரகத்துக்கு படைத்தாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அதனால அக்னி பரீட்சை நமக்கு ஒரு பாக்கியம். எதிர்த்து நின்றால்தான் சத்தியம் என்ன என்று தெரியும். அதனால இது ஒரு சோதனையாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறேன் என்று சொல்கிறான். அதுபோக இன்னொரு செய்தியும் சொல்கிறான். லாய உர்ரன்னக தகல்லபல்லதீன கஃபரு, வீதிகளில் திரியக்கூடியவர்கள், இறை நிராகரிப்பவர்கள், சந்தோஷமாக அந்த உலக வாழ்க்கை மட்டுமே போதும் திரியக்கூடியவர்களை பார்த்து ஏமாந்து விடாதீங்க நபியே. நபியை பார்த்து கட்டளை போடுறான் அல்லாஹ். எதுக்கு இந்த கட்டளையை போடுறான்? ஏன்னா அப்படி மனசு அப்படி மாறும். மாறக்கூடிய தன்மை அன்று இருந்தது. பக்கத்து காபீர்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமரசமாக போகக்கூடிய ஒரு தன்மை எல்லாம் வந்தது. ஏன்னா அப்படி சிலாகித்து போயிருவாங்க, என்னடா கொள்கை டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்க, கேட்க மாட்டிருக்காங்க அப்படிங்கிற. அதனாலதான் அந்த வசனங்கள் எல்லாம் அதிகமாக வலியுறுத்தப்படுகிறது. ஃபில் பிலாத் மதாஉன் கலீல் சும்ம மஅஹும் வ ஜகனம் வ பிஸல் மிஹாத். அவன் ஊர்களில் திரிகிறது நீங்கள் ஏமாற்றி விட வேண்டாம். சிறந்தது எது தெரியுமா? தங்குமிடம் அவர்களுக்கு நரகம். அதுக்கு நீங்க ஆசைப்பட்டுக்கிறீங்களா? அப்ப அடுத்தவர்களை பார்த்து என்ன செய்திடக்கூடாது, நம்ம வாழ்க்கையை நாசம் செய்து விடக்கூடாது. அந்த மாதிரி அல்லாஹ் நமக்கு என்ன சொல்றான், ஒரு அறிவுரையை சொல்கிறான். நபிமார்கள் கஷ்டப்பட்டதை எப்படி அவர்கள் வந்தார்கள் என்றது ஒரு பாடமாவே அப்படி அழகா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபிமார்கள் அதிகமாக போரிட்டார்கள். இந்த கொள்கையை சொல்லும் பொழுது கடுமையாக தியாகம் செய்தார்கள். எப்படி தியாகம் செய்தார்கள்? மஅஹு ரப்பியூன கசீரா, அதிகமாக. ஃபமா வஹனு லிமா அஸாபஹும், துன்பத்திலும் கஷ்டத்திலையும் பயங்கரமாக பாடுபட்டார்கள். ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதை. அதற்கு அவங்க எப்படி தெரியுமா வாழ்ந்தாங்க? வமா தஉஃபு வ இஸ்தகானு வமா இஸ்தகானு, அவர்கள் அதில் தளர்ந்து விடவில்லை, கவலைப்படவில்லை, பணிந்து விடவும் இல்லை. பணிந்துருவான்ல, அப்படியே அப்படியே கீழே குனிஞ்சிடலாம்ல, குனிஞ்சிட்டா விட்டுருவான்ல.
குனிஞ்சிருவான், உலக வாழ்க்கை அப்படி மூழ்கிடலாம்ல. அதுக்குதான் அந்த வார்த்தையெல்லாம் என்ன சொல்றான், அவங்க பணிந்து விடவும் இல்லை, தணிந்து விடவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை. வல்லாஹு யுஹிப்புஸ் சாபிரீன். அவர்கள் சகிப்புத்தன்மை உடையவராக இருந்தார்கள். எதிர்த்தும் நிக்கணும், சகிப்புத்தன்மை உடையவர்களாகவும் நிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மக்களாக இருக்கணும். ரமலானை நோப்பை வைத்து தொழுகையை வைத்து அப்படி கடந்து செல்லக்கூடிய ஒரு மக்களாக இருக்கக்கூடாது. பிறரும் இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய மக்களாக இருக்கணும். வமா ஹுவ இல்லா திக்ருலில் ஆலமீன். அகிலத்தோருக்கெல்லாம் இது ஒரு அறிவுரை தவிர வேறொன்று இல்லை. அப்படியெல்லாம் சொன்னதுனால சொல்லல, வாழ்ந்து காட்டினாங்க சத்திய மக்கள். அதெல்லாம் பார்த்து நம்ம முப்பாட்டங்க வந்தாங்க. இன்னைக்கு அப்படியா வாழ்றோம்? அதிகமான மக்கள் அப்படி வாழ்றோமா? கிடையவே கிடையாது. உலகத்தில் மூழ்கிவிட்டோம், இஸ்லாமிய நாடுகள் உட்பட அப்படியே அதுல ஒன்றரை கலந்து விட்டான். அதனாலதான் அநியாயமான மக்கள் இன்று வரைக்கும் கொல்லப்படச்சுல அவன் சொகுசா இருக்கிறான், அவனுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஏன்? அவன் சொகுசுல போயிட்டான். ஹிப்போனல் மால ஹுப்பன் ஜம்மா, நீங்கள் பொருளாதாரத்தை செல்வத்தை கடுமையாக நேசிக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த மாதிரி செல்வம் வந்து கண்ணை மூடிடுச்சு. பக்கத்துல ஒரு சகோதரன் அநியாயமா அடிபடுகிறான், அவனுக்கு தெரிய மாட்டேங்குது, சொகுசா இருக்கிறான் அந்த நாட்டுல. இங்கே மக்கள்கள் மூழ்கி இருக்கிறாங்க, ஒன்றோட கலந்து இருக்கிறார்கள். அதை வந்து நீங்க கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இன்னொரு செய்தியும் அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லி காட்டுறான். மூசா நபியுடைய விஷயத்துல ஒரு தெளிவான ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகிறான். பால மூசா, மூசா நபிட்ட அந்த மக்கள் எல்லாம் கேட்கறாங்க, நம்ம வந்து நிறைய மாட்டிக்கிட்டோம் அந்த கடல்ல இல்ல, இன்னொரு சந்தர்ப்பத்துல கேட்கறாங்க. லி கௌமிகி, அந்த உம்மத்து கேட்கறாங்க, இஸ்தைனு, அதுக்கு கஷ்டமா இருக்கு, சோதனையா இருக்கு. சில வந்து மூசா நபி அதுக்கு பதில் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய உதவி, இஸ்தைனு பில்லாஹி வஸ்ஸப்ரி ஃபில் அர்தி, இந்த பூமி எல்லாம் அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ் நம்மோட இருக்கிறான், அவன் நிச்சயமாக உதவி செய்வான். அவங்களுடைய சோதனைகள் கஷ்டங்களை எல்லாம் விரிவாக சொல்ல வேண்டாம், அது நிறைய இருக்கிறது. ஆனா என்ன மாதிரி சொல்றாங்க, பூமியே அல்லாஹ்வுக்குரியது, நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். யூரசஹாவு மை யஸாஉ மின் இபாதி, அல்லாஹ்வுடைய அடியார்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். இறுதி வெற்றி யாருக்கு தெரியுமா? நமக்கு தான். உறுதியாக நிக்க போய் தான் உங்களுக்கு அந்த வெற்றி கிடைச்சிச்சு. மக்கா விட்டு போச்சுல வெற்றி கிடைக்குமா? இந்த சத்திய கொள்கை ஏத்துக்கிடுவாங்களா அப்படின்னு அவங்க நினைச்சு பார்த்திருப்பாங்களா? சுத்தி இருக்கிற நாடெல்லாம் ஏத்துக்கிட்டான். ஏனென்றால் உறுதியாக நின்னால் வெற்றி நமக்கு. அதனாலதான் அந்த துவாவை கேட்க சொல்றோம், உறுதியா நிக்கிறதுக்கு துவா கேட்டுக்க. ஏன்னா பிறண்டுருவேன், அப்படியே வந்துகிட்டே இருப்பேன். கொஞ்ச நாள் சூடா வந்துகிட்டு இருப்ப, தொழுகை சக்காத்தி எல்லாம் பேசுவேன். கொஞ்ச நாள்ல பாப்பா அப்படியே அவனுக்கு ஒரு கஷ்டம் வருமா, என்ன உதவி செய்யற மாதிரி இருந்தா சைத்தான் வந்து உள்ளத்துல அப்படியே வசுவாசம் போடுவான், வறுமையை போடுவான், கெட்டதை போடுவான். முதல்ல என்ன தெரியுமா கை வைப்பான், இந்த மார்க்கத்தை விட்டு வெளியே போறதான் பார்ப்போம். வெளியே போயிடலாம். அப்படி போக பல முனாஃபிகள் இருக்கிறார்கள், இஸ்லாத்தின் பெயர் தாங்கியா இருந்துகிட்டு நாசமாக்கக்கூடிய துரோகிகள் இருக்கிறார்கள். எப்படி வருகிறான், வந்த இடத்துக்கு அப்படி ரிவேஸ் போறதுல வந்து சட்டுன்னு போயிருவான். அன்றைக்கு சஹாபாக்களும் போனார்கள், இன்னைக்கும் போவார்கள், நாளைக்கும் போவார்கள். இந்த செயல்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது காரணம் என்ன? அதுக்குதான் அப்படி போகக்கூடாதுங்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லிபுல் குலூப், இந்த குழுவை வந்து புரட்டக்கூடியவனே, அதுல என்ன தீன்ல உறுதியா இருக்க வை, என் பாதத்தை உறுதிப்படுத்து. இப்படி எல்லாம் எதுக்கு நம்ம கற்றுத்தராங்க? இந்த மாதிரி துவா கேட்கணும். எப்பவும் செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கண்ணு கருத்துமா கேட்டுருவோம். தீன்ல நிலையா இருக்கணுமே, அதுல குர்ஆனோட ஒரு பரிச்சயம் வைக்கணுமே. பல தட்டுப்பாடுகள், குர்ஆனை படிக்க வர்றதுல சோம்பு, அப்படியே கொஞ்ச நாள் படிச்சுக்கிட்டே இருப்போம், அப்படியே பின் வாங்கிடுவோம். பல சூறாக்கள் மனநமே கிடையாது, அப்படி ஒரு பொழுதுபோக்கு மாதிரி வர்றான். ஹஜ்ஜிக்கு போறான், ஒரு டூரிஸ்ட் மாதிரி போறான். நோன்பு வைக்கிறான், வருஷத்துல ஒரு தடவை வைக்கிற மாதிரி வைக்கிறான். அப்படியே வைக்கணும், லட்சியம் இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல பகரால ஒரு வசனத்துல எப்படி சொல்லி காட்டுறானா, வல் மஸ்ரிக்கு வல் மக்ரிபி வத்த வல்லு, நீங்கள் மூஞ்சியை இங்கிட்ட அங்கிட்டு திருப்புறது, கிழக்குக்கும் மேற்குக்கும் திருப்புறது முஸ்லீம் இல்லைன்னு சொல்லி ஒரு பட்டியலே போடுறான். அது மட்டும் முஸ்லீம் தனம் இல்லை, நீங்கள் ஏழையை அரவணைப்பதும் அனாதைகளுக்கு வாரி வழங்குவதும் வல் யதாமா வல் மசாக்கீனி வல் சபீலி, வழிபோக்கனுக்கு அள்ளி கொடுப்பதும், நீங்கள் பொறுத்துக் கொள்வதும், புறமுதுகு கட்டி ஓடாமல் இருப்பதும், அல்லாஹ்வின் பாதையில் போராடுவதும், இவன் தான் உண்மையான முஸ்லீம். தத்தகூன் வசதக்கல்லா, இவன் தான் உண்மையானவன் என்று ஒரு பட்டியலே போறான். 177வது வசனத்துல உண்மையான முஸ்லீமுக்கு அடையாளமாக சொல்லி காட்டுகிறான். இப்படி ஒரு அடையாளத்தை சொல்ல இந்த அடையாளத்தை பதித்து நம்ம வாழ்கிறோமா, இல்ல ஒரு மேம்போக்கா வாழ்கிறோமா? மேம்போக்கா வாழ்ற முஸ்லீம்கள் தான் அதிகம். அன்புக்குரிய சகோதரர்கள், அப்படி இருக்கக்கூடாது. நம்ம லட்சியத்துல பல பேருக்கு இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒவ்வொரு முஸ்லீம் ரமலான்ல சபதம் எடுக்கணும், உறுதி எடுக்கணும். ஏன்னா மார்க்கம் நமக்கு மட்டும் சொந்தமானதா? ஹுதலினாஸ், மனித குலத்துக்கெல்லாம் சொந்தப்பட்டது. அவ உறுதியாக நிக்கணும் என்றது ஒரு கொள்கை, பிறரிடம் எடுத்து சொல்ல வேண்டியது ஒரு கொள்கை. நமக்கு கஷ்டம் வந்தால் தளர்ந்து விடக்கூடாதுங்கிறது ஒரு நிலைப்பாடு. நபிமார்கள் அப்படிதான் வாழ்ந்தார்கள், நல்லடியார்களும் அப்படிதான் வாழ்ந்தார்கள் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இன்னொரு வசனத்தையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்கிறான்? உறுதியாக நில்லுங்கள். ஒரு சமுதாயம் அதிகமாக இருக்கிறார்கள் என்று அனகசன் தத்தஹிது ஈமானக்கும் தகலன் பைனக்கும் அன் தகூன உம்மத்தன் ஹிய அர்பா மின் உம்மத்தின். ஒரு சமுதாயம் அதிகமாக இருக்கிறார்கள் என்று உங்கள் சத்தியத்தை அவர்களுக்கு நீங்கள் மோசடியாக பயன்படுத்தாதீர்கள். ஒரு கூட்டம் அதிகமா இருப்போம், நீங்க கம்மியா இருக்கிறீங்க, உடனே என்ன செஞ்சிடக்கூடாது, பயந்து அவனுக்கு என்ன செய்ய சமரசமா போயிருவாங்க. அல்லாஹ் இது அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி இப்ப நடந்துகிட்டு இருக்குது. 16வது சூறால அல்லாஹ் சொல்லி காட்டுறான், 92வது வசனம். அப்படிப்பட்ட ஒரு அப்படியே நமக்கு படம் பிடிச்ச மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு கூட்டம் அதிகமா இருக்குன்னு அப்படி சமரசமா அப்படி சொல்லுவோம், அப்படி சமரசமா போயிரும். என்ன சமரசமா போகணும்? நம்ம கொள்கையில் அனைவரும் சமரசமாக வரக்கூடிய கொள்கை. அடுத்தவர்கள் கொள்கை தான் அடுத்தவர்களை காயப்படுத்தும். இது காயப்படுத்தாது, ஒரு காயப்படுத்தாது. புர்கா போடுறது காயமா? அது ஒரு நைட்டி மாதிரி.
முஸ்லிம்கள் ஏதோ அடையாளத்தை போடுகிறோமா? யாராக்கா துன்புறுத்துறோமா? கஞ்சி சேர்ந்தா பொதுமக்களுக்கு எல்லாமே சேவை. இன்ன நசீகா. அப்ப இஸ்லாமுடைய மனித குல மார்க்கத்தை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு மூமின் எடுத்துக்கொள்ள வேண்டும், உறுதியை வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் சகோதரர்களை நம்ம ரமலான் எடுக்கக்கூடிய சபதமாக இருக்க வேண்டும். மற்றபடி பாவ மன்னிப்பு கேட்டுருவோம், உடல் ஆரோக்கியத்தை கேட்டுருவோம், பொருளாதாரத்தை கேட்டுருவோம். இந்த கொள்கையை நம்ம வைப்போமா? உறுதியாக நிக்கணும்னு நினைப்போமா? பேரளவுக்கு நிற்போம். அடுத்தவங்களுக்கு சொல்றது அப்படியே கூச்சப்படுவோம். ஒரு சலாம் சொல்றதுக்கு பயப்படுவோம். சலாம்ங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான சொல்லு. உன் மீது ஒரு சாந்தி நிலவட்டுங்கிற ஒரு சொல்ல சொல்றதுக்கு அப்படியே மலையா மலைச்சு நிக்கிறான். நீங்கள் சலாமை பரப்புங்கள், ஏழைக்கு உணவளிங்கிற வசனத்தை கூட மறந்துடுவான் போல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சலாமை சொல்றதுக்கு மலைச்சு நிக்கிறான். வேற ஏதாவது ஒரு பாஷையை சொல்லுவான் அந்த டயத்துல அவனுக்கு சாதகமா. இதை விட ஒரு சிறந்த பாஷை உலகத்துல ஏதாவது இருக்குமா? கிடையவே கிடையாது. எல்லாமே சிறந்தது இங்க இருக்கு. சகோதரத்துவம் இங்க இருக்குது, ஒற்றுமை இங்க இருக்குது, பகுத்தறிவு இங்க இருக்குது, ஓரிரை கொள்கை இங்க இருக்கிறது. ஓரிரை கொள்கை தெளிவா சொல்லக்கூடிய தன்மை இருக்கிறது. அனைவரும் அந்த ஓரிரை கொள்கைக்கு ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய தன்மை இருக்கு. அனைத்தையும் சொல்லணும், தயங்கவே கூடாது. ஏன்னு கேட்டால் இதுதான் உண்மையான ஒரு கொள்கை, அல்லாஹ்விடமிருந்து வந்த மார்க்கம். தெளிவாக சொல்லலாம். அந்த ஒரு நுட்பத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் அதுக்காக நம்ம துவா செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய மக்களா இருக்கிறோமா? இல்ல டக்குன்னு போய் பின்னங்கால் விரல் அடிக்கிற ஓடுற மக்களா இருக்கிறோமா? ஒரு சின்ன சத்தம் கேட்டா சலசலப்படுதா பேடிப்பைய மாதிரி ஓடுறோம். அச்சம் வரலாமா? இன்னல்லதீன காலு ரப்பனல்லாஹு சுமஸ்தகாமு ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். மூமின்கள் யார் தெரியுமா? முஸ்தகாமு, உறுதியாக நிற்பான். அல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அவன் உறுதியாக நிற்பான். அதில் அவனுக்கு அச்சமும் இல்லை, கவலையும் இல்லை, எதை பத்தி கேர் பண்ண மாட்டான். அப்படிப்பட்ட மூமினா இருக்கிறோமா? நடுங்கக்கூடிய மூமினா இருக்கான். அப்படி பேசாதீங்க, எது நினைச்சிருவான், என்ன நினைச்சிருவான்? அழகான சொல்லு விளக்கமாக சொன்னால் அப்படியே பின்பற்றக்கூடிய மக்களாக இருப்போம். சொல்லாம இருக்கிறோம், பயந்து போய் இருக்கிறோம், தெரியாம இருக்கிறோம், அறியாம இருக்கிறோம், படிக்காம இருக்கிறோம், மேம்போக்கா படிக்கிறோம், படிச்சுட்டு தலைமாட்டில் வச்சுட்டு போயிடுறோம், ஃபாலோ பண்ண மாட்டோம். இவ்வளவு பலவீனங்கள் நம்மிடம் இருக்குது. இதன் விளைவு பல பேருக்கு நேர்வழி கிடைக்காம இருக்கிறது. குடும்பத்துல சொல்றதுக்கு பயப்படுறோம். பல பேர் இணை வைப்புல இருக்கான், அதை சொல்ல மாட்டிருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கு 3 பேர் இணை வைப்புல இருப்போம். என்னைக்காவது அவங்களை வீட்டு எடுத்திருக்கிறோமா? என்னைக்காவது அவங்கள்ட்ட சத்திய கொள்கையை சொல்லி இருக்கிறோமா? உள்ள போய் கபர் முட்டியா உள்ள போய் கிடக்குறிய, செத்தவனை போய் நீ வணங்குறிய, நாளைக்கு அல்லாட்ட என்ன பதில் சொல்லுவோம், உன் நன்மையெல்லாம் அழிஞ்சு போயிருமே சொல்லியிருப்போமா? சொல்லியிருக்க மாட்டோம். அப்ப இப்படி சொல்லக்கூடிய ஒரு மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகர மக்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பரந்த சிந்தனை உள்ள மக்களாக இருக்கணும். அப்பொழுதுதான் இந்த மார்க்கத்தில் நாம் 100% வந்துவிட்டோம். அல்லாஹ் சொல்றான், முழுமையாக நுழைந்து விடுங்கள், தத்தறிவு சைத்தானை நீங்கள் பின்பற்றாதீர்கள், அவன் எதிரியாக இருக்கிறான், இஸ்லாத்துல முழுமையாக நுழைந்து விடுங்கள். அந்த தன்மை வந்தால் மட்டும்தான் நம்மளோட உறுதி வரும். அந்த உறுதியை நம்ம துவாவா கேட்கணும். கேட்கறதுக்கு கற்றுத்தராங்க. ஏன் உறுதியற்ற மனிதனா நம்ம ஆயிடுவோம், ஆக்க வச்சிருவோம். அதுக்குதான் துவா கற்றுத்தராங்க. அப்படி ஆயிருவாங்கல்ல.
எத்தனை நல்லடியார்கள் ஆகியிருக்காங்க, எத்தனையோ நல்லடியார்களுடைய மனைவிகளை பின்வாங்கி போயிருக்காங்க, அவங்க அறிவுரையை கேட்கல. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நேர் வழியை விட்டு வெளியே போயிடவே கூடாது. இதுல இருந்துகிட்டே போராடணும், இதுல இருந்துகிட்டே பிறருக்கு எத்தி வைக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல இருந்து வெளியே போயிருவான். டக்குன்னு கல்யாணமா ஆடம்பரம் எல்லாத்தையும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவான். எந்த ஒரு காரியம் வந்தாலும் இஸ்லாத்துடைய தன்மையை கொண்டு வெளியே மறந்துடுவான். அந்த சத்தியத்தை சொல்றதுல அப்படியே மறந்துடுவான். வாச விட்டு கல்யாணத்துல மறந்துடுவான், மௌத்துல மறந்துடுவான், எல்லாத்துலயும் மறந்துடுவான். எல்லாத்துலயும் ஆடம்பரத்தை திணிப்பான். அப்போ இஸ்லாம் அதுக்கெல்லாம் வராதா? சொத்துக்கு மட்டும் கரெக்டா இஸ்லாத்தை கொண்டு வரோம். எப்படி? ஏன்னா துட்டு கிடைக்கல. சொத்து விஷயத்துல எப்படிலாம் கொடுக்கணும் அவன் தன்னை கரெக்டா கொண்டு வந்துடுறான். மற்ற இதெல்லாம் புறக்கணித்து விடுகிறான், எல்லாத்துலயும் புறக்கணிக்கிறான். உலமா பெருமக்களும் அதுல இருந்து அங்க போய் ஒரு அல்பாத்தியா போடுறான். இதில் நாம் தெளிவு பெறுகிறோம். நேர்வழியில் உறுதி, பிறருக்கு எடுத்து சொல்வது, அதில் நிலைத்து நிற்பது, நிலைத்து நிற்பதற்கு கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை. இந்த நிராகரிப்பு தன்மையில இருந்து அனைவரும் வந்திருக்கும். எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, வந்த இடம் நமக்கு தெரியாது. அப்ப அந்த மக்களுக்கு சொல்லணும்னா தொப்புள் கொடி உறவுக்கு அந்த சிந்தனை நமக்கு வரணும். ஒவ்வொருக்கும் வேதத்தை கொடுக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லணும் என்ற ஒரு சிந்தனையை, உறுதிமொழியை எடுக்கக்கூடிய ரமலானாக இருக்கணும். நன் வாழ்வுல ஒரு 3 பேரை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்துருவாங்க, கொண்டு வரணும். வல்லிகு அன்னி வளவாயா, என்னுடைய ஒரு செய்தியா இருந்தாலும் பிறரிடம் எடுத்து சொல்லிருங்கிறாங்களா? சொல்லியிருக்கிறோமா? எத்தனை நண்பர்கள் இருக்கும் உங்களுக்கு, எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பீங்க? என்ன கூச்சம்? கடவுளை வணங்க சொல்வதற்கு ஒரு கூச்சமா, ஒரு தர்ம சங்கடமா, ஒரு அச்சமா? அதை விட துச்சம் எதுவுமே இல்லை. மனிதனுக்கு அடிப்படை ABCD class. இதுல ஒருவனை சரி செய்யணும், சரி செய்வதற்காக போராடணும், அதற்கு அசரவே கூடாது. இதை முதல்ல சேர்த்து அடிப்படையே தெரியாம இருக்க. ஏன்னா உன் அப்பன் தெரியல, மகன் அங்க இருக்கான், அதை விட கேவலம் என்ன இருக்கப்போ? இது எங்க வாப்பா இல்லைன்னு சொன்னா அது அவனுக்கு ஒரு கேவலம் இல்லையா? சம்பளம் தர முதலாளி, நீ முதலாளி இல்லைன்னு சொன்னா கேவலம் இல்லையா? படைத்த கடவுளை கடவுள் என்று சொல்வதில் என்ன இருக்கு? அதுதானே சொன்னா, அதானே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்கே உலகன் அதுதானே எழுதி வச்சிருக்கான். கடவுளுக்கு ஆனா முதல் எழுத்து மாதிரி ஆதி பகவான் ஒருவன் இருக்கான்னு எழுதி தானே வச்சிருக்கான். அதுதானே ஒன்றை குலங்கிறான். இது எதுக்கு? என்ன என்ன தர்ம சங்கடம், என்ன நேர்ந்துட்டு, என்ன நெளிவு சுழிவு, என்ன நெருடல் உள்ளத்துல? இப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க, என்ன அப்படி சொல்லாதீங்க, இப்படித்தான் சொல்லணும், இதான் உண்மை. இந்த நிலை வரணும். அந்த உள்ளத்துல நெருடல் எதுக்கு? இது உண்மையை சொல்றதுக்கு என்ன ஆச்சா? அதை தான் சொன்னார்கள் நபிமார்கள், அதை தான் சொன்னார்கள் சகாபாக்கள், அதை தான் சொன்னார்கள் நல்லடியார்கள். வேடித்தனமாக இருக்கக்கூடாது, சத்தியத்தை அழகா சொல்லணும். அவங்களுக்கு வேண்டாமா? என் பற்ற இன்ப வையகம் பெருகன்னு வசனம் எழுதி வச்சிருக்கீங்க. நீ ஒரு சந்தோஷத்தை அனுப்பிக்கிற இன்னொருத்தன் அனுபவிக்க கூடாதா? இது நம்ம அனுபவிக்கிற சந்தோஷம் இல்லையா? மகிழ்ச்சி இல்லையா? இதை விட மகிழ்ச்சி வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் அவனை போற்றி புகழ்றோம். போற்றி போற்றி புகழ்றோங்கிறது காரணம் என்னன்னு கேட்டா நேர்வழியை தந்திருக்கான். நேர்வழியை தந்ததற்காக பல பேரை நரகத்துக்கு தள்ள வேண்டியது இருக்கு. அப்படியே வசனமும் இருக்கு 7வது சூறால. ஏன்னா அவன் போனாதான் நம்ம போக முடியும். அதான் பரீட்சை.
அப்படி வச்சா நீ எல்லாருக்கும் ஒரே நேர்வழினா சொர்க்கம் எங்க இருந்து கொடுப்பான்? எல்லாம் 1000 கோடி வரைக்கும் ஒத்த கருத்துல இருந்தா என்ன சொர்க்கம்? பரீட்சையின் மூலியமாக சொர்க்கத்தை நாம் அடைய இருக்கிறோம். அதற்கு போராடக்கூடிய மக்களாக இருக்கிறோம், தியாகம் செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறோம், தியாக தன்மையை வளர்த்தக்கூடிய மக்களாக இருக்கிறோம் என்றதை சொல்லி அப்படி உறுதி எடுக்கக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துவா கேட்டு செல்லுங்கள். பெருநாள் தொழுகைக்கு பிறகு உள்ள துவால வேல்யூ இருக்கிறது. துவாவை கேட்டு கலந்து செல்லுங்கள். வரக்கூடிய பாதை போகக்கூடிய பாதையை முன்னாடியே விளக்கிட்டாங்க, அதையும் செயல்முறைப்படுத்துங்க. வரக்கூடிய ஆர்வம் வருகிறது, அதை அந்த மாசத்துல தொடர்ச்சியா வைங்க. சில பேர் இந்த நோம்பு முடிஞ்ச உடனே வைப்பாங்க, வச்சா அப்படி கொஞ்சம் ஸ்பிரிட்டா வச்சிடலாம்ங்கிற அடிப்படையில வைப்பாங்க. ஆனா அந்த நன்மையும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நன்மையும் எல்லாம் என்ன செஞ்சிடறான், தந்துடுறான். அதையும் நீங்க வந்து பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கணும். அப்படி உங்களை வைக்க முடியலன்னா அந்த மாசத்துக்குள்ள தொடர்ச்சியா வைத்துக் கொள்ளுங்கள். வச்சா அது கரெக்டா நடந்து விட்டு விட்டு வைக்கிறது இல்லை. அதனால இந்த ஒரு நன்மையும் பேணக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை ஆக்கியது.
அஸ்ஸலாமு அலைக்கும். தொடர்ந்து இந்த திடலை நமக்கு தந்து உதவுகின்ற அந்த குடும்பத்தாருக்கு அதிகம் அதிகம் துவா செய்யுங்கள். அதுபோன்று இஸ்லாமிய அறக்கட்டளையின் சார்பாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் பசித்தவருக்கு உணவளிக்கும் திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 300-400 பேருக்கு தொடர்ந்து நம்ம என்ன செய்கிறோம், அந்த திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக உதவக்கூடிய மக்களுக்கும் உழைக்கக்கூடிய மக்களுக்கும் துவா செய்யுங்க. அதுபோன்று ஒவ்வொரு மாதமும் எந்தெந்த வீடுகளுக்கு ஆண்கள் இல்லையோ, விதவைகளாக இருக்கிறார்களோ, வருமானத்திற்கு வழியில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிட்டத்தட்ட 25 கிலோவுடைய ஒரு மூட்டையை ஆல்டர்னேட்டிவா கொடுத்துட்டு இருக்கோம். அதற்காக உழைக்கக்கூடிய மக்களுக்கும் துவா செய்யுங்க. கிட்டத்தட்ட 300க்கு 250-300 பேர் மக்கள் இங்க வந்துட்டு மதரசாக்கள்ல ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இருக்கிறது. இன்ன பல மருத்துவ உதவிகளை தொடர்ந்து இந்த இஸ்லாமிய அறக்கட்டளையின் சார்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பும் பொருளாதார உதவியும் உங்களுடைய துவாவும் கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோன்று இந்த ரம்லான் காலங்களிலே அந்த நோன்பு கஞ்சி காய்ச்சுவதற்காக நன்கொடை தெரிந்த சகோதரர்களுக்காக துவா செய்யுங்க. கடைசி பத்துகளிலே சகர் உணவு ஏற்பாடு செய்த குடும்பத்தாருக்காக வேண்டி துவா செய்யுங்க. அதுபோன்ற முக்கியமான ஒரு துவா என்பது சதிகாரர்களால், நம்பிக்கை துரோகிகளால் இந்த பள்ளிவாசல் பூட்டப்பட்டு கிடக்கிறது. இந்த பள்ளிவாசல் விரைவாக திறப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு தினமும் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்காக வேண்டியும் அல்லாஹ்க்காக இந்த விஷயத்தில் துவா செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோன்று இந்த வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு முக்கியமான கவனத்திற்கு இந்த பள்ளிவாசல் சிறப்பாக நடைபெறுவதற்கு சந்தாக்கள் அதிகமாக வேண்டும். அதனால் வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் யாராவது சந்தா கொடுக்காமல் இருந்தால், இதுவரை மெம்பராக இருந்தால் இதன் மூலியமாக நீங்க வந்து ரெகுலராக சந்தா கொடுக்கக்கூடிய மக்களாக இருங்க. அது மாதிரி இதற்கு ஒளி ஒளி ஏற்பாடு செய்த சகோதரர்களுக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கின்றோம்.